அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC Group 2A mains வந்து நேற்று எக்ஸாம் நடந்தது. ஸோ அதில் வந்து ஒரு 60 வினாக்கள் வந்து Tamil கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. அது இலக்கணம் பேஸ்டாக வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம், அதான் நேற்று மெயின்ஸ் group 2A முடிஞ்சதுக்கப்புறம் group 4 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் அந்த கொஸ்டின் பேப்பரை பார்த்துட்டு, என்ன சார் கொஸ்டின் இந்த அளவுக்கு டஃப்பாக கேட்டிருக்காங்க, இலக்கணம் பேஸ்ட்டு தான் கேட்டிருக்காங்க, ஆனால் புக்கிலே இல்லாமலாம் நிறைய கேட்டிருக்காங்களே, இப்போ group 4க்கு இப்படி தான் கேள்வி கேட்பாங்க, இப்படி கேட்டாங்கன்னா எப்படி நாங்கள் பாஸ் பண்ணுறது, எப்படி படிக்கிறது, இந்த கேள்வியில் எங்கே சார் இருக்குது, எங்கே இருக்குன்னே தெரியலையே சார், அந்த மாதிரிலாம் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய group 4க்கு வந்து எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம், ஸோ எப்படி கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இப்போ group 2Aல எந்த மாதிரி கேட்டிருக்காங்க அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் முதல் முறையாக பார்த்துட்டு இருக்கீங்க, இதை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிலபஸ் வந்து நமக்கு புது சிலபஸ் வந்து ஈஸியாக தான் இருக்குது. ஆனால் அவங்க அந்த புது சிலபஸ் ஈஸியான சிலபஸ் வந்து கொஷின் வந்து கஷ்டமாக கேட்குறாங்க அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, இப்போ group 4 தேர்வுக்கு கிளியர் பண்ணுறதுக்கு என்ன அந்த 10 விஷயம் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் ஒன் இலக்கண பகுதி 6ஆம் வகுப்புல 12ஆம் வகுப்பு எல்லாம் படிச்சிருங்க. ரைட்டா? எதுவுமே வந்து மிஸ் பண்ண வேண்டாம். என்ன பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிலபஸ் பேஸ்ட்டாக ஃபஸ்ட்டு சிலபஸ் பேஸ்ட்டாக கூட படிங்க. அதுக்கப்புறம் வந்து டைம் கிடைக்கும் பொழுது மற்ற இலக்கண பகுதி கூட நீங்கள் வந்து 6லேருந்து 12 வரைக்கும் இலக்கண பகுதி முழுமையாக படிச்சிருங்க. ஓகேங்களா? ப்ளஸ் வந்து சிறப்பு Tamil இருக்கு இல்லையா, அந்த சிறப்பு தமிழுமே இலக்கணனே ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க, ஒரு இயலே கொடுத்துருக்காங்க. அது ப்ளஸ் வந்து சிலபஸ் பேஸுக்கு தேவையான நிறைய விஷயங்கள் இருக்குது. ப்ளஸ் கலைச்சொற்கள் கூட அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அட்வான்ஸ் தமிழும் வந்து நீங்கள் சேர்த்தே படிங்க. ஸோ நியூ புக்கு எதுவும் வந்து ஒமிட் பண்ண வேண்டாம். அடுத்தது நியூ புக்கில் மொழி ஆழ்வோன்னு கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இப்போ இருக்கிற ஆஸ் பர் New syllabus படி கண்டிப்பாக மொழி ஆழ்வோம் வந்து நம்ம படிக்கணும். ஒவ்வொரு இலக்கிலையுமே மொழி ஆழ்வோன்னு இருக்கும். அந்த கற்றவை கற்றபின் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே சேர்த்தே படிங்க. ஏன்னா மொழி ஆழ்வோம் தான் நிறைய விஷயங்கள் வந்து இப்போ இருக்குது. இந்த மொழி ஆழ்வோம் மாதிரி அடுத்தது மூணாவது பாயிண்ட்டு மொழித்திறன் சொல்லி ஓல்டு புக்கில் கொடுத்துருப்பான். 6லேருந்து 10 வரைக்கும் மொழித்திறன் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஓல்டு புக்குமே படிக்கணும். இலக்கண பகுதி, அது குறிப்பாக மொழித்திறன் வந்து கட்டாயம் வந்து நீங்கள் வந்து படிக்கணும். ரைட்டாக? 6லேருந்து 10 வரைக்கும் படிச்சுக்கோங்க. +1 +2 கூட இலக்கண பகுதி வந்து படிச்சுக்கோங்க. அங்கேயுமே நிறைய மரபு தொடர்கள், அந்த ஒலி ஒலி வேறுபாடு, நிறைய விஷயங்கள் வந்து +1 +2லுமே சிலபஸுக்கு தேவையான பகுதிகள் இருக்குது. ஸோ அதையுமே வந்து நீங்கள் சிலபஸை பார்த்துட்டு புக்கை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அது சிலபஸுக்கு என்ன தேவையோ எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது எல்லாமே வந்து நீங்கள் நியூ புக்கு ஓல்டு புக்குன்னு வந்து பிரித்து பார்க்காம அது சிலபஸுக்கு தேவையா அதை படிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ 6 to 12 வரைக்கும் ஓல்டு புக்கு இலக்கணம் ப்ளஸ் சிலபஸுக்கு தேவையான பகுதியில் வந்து படிச்சிருங்க. ஃபோர்த் பாயிண்ட் தான் ஓல்டு புக் இலக்கணமும் சிலபஸ் பேஸ்ட்டாக வந்து படிச்சுக்கோன்னு சொல்லியிருக்கேன். இந்த கலைச்சொற்கள் எங்கேருந்து கேட்பானே தெரியாது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா 6லேருந்து 12 வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் மட்டும் தான் கேட்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக group 2A பார்த்தீங்கன்னா புக்கில் Tamil புக்கில் அது இல்லை. அப்போ வந்து கலைச்சொற்கள் அந்த எளிய ஆங்கில சொற்களுக்கு வந்து Tamil மொழிபெயர்ப்பில் வந்து எப்படினாலும் அவங்க கேட்கலாம். அதை வந்து நம்ம பள்ளி வகுப்பில் பள்ளியில் படிச்சிருப்போம் இல்லையா, அந்த இங்கிலீஷ் நாலேஜை வச்சு தான் நம்ம அட்டன் பண்ண முடியும். இருந்தாலும் கூட group 4 எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் என்ன பொறுத்த வரைக்கும் என்னென்னா 6லேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் சயின்ஸ் அண்ட் சோசியல் புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள், Tamil இல் எப்படி கலைச்சொற்கள் இருக்குதோ அதே மாதிரி சயின்ஸ் சோசியலுமே கலைச்சொற்கள் கொடுத்துருக்காங்க, அதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. +1 +2ல் சயின்ஸுக்கான கலைச்சொற்கள் தேவையில்லைனாலும் நீங்கள் ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸு, பாலிட்டி இதெல்லாம் படிப்பீங்களே, அந்த லெசனில் பின்னாடி ஏதாவது கலைச்சொற்கள் கொடுத்தாங்கன்னா அதையும் வந்து சேர்த்தே படிச்சுக்கோங்க. ரைட்டா? அதாவது Tamil இல் இருக்கக்கூடிய கலைச்சொற்களை தாண்டி சயின்ஸ் சோசியல் ப்ளஸ் +1 +2ல் படிக்கக்கூடிய சில நீங்கள் ஜிஎஸ்க்கு படிப்பீங்களே அந்த லெசனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கலைச்சொற்களும் சேர்த்தே படிச்சுக்கோங்க. ரைட்டா? ஸோ அதே மாதிரி சிலபஸ் பேஸ்டுக்கு வந்து ஒரு சில டாப்பிக்கில் வந்து கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். இப்போ ஒரு எழுத்து ஒரு மொழிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ மைனா மலடுன்னு போட்டிருக்காங்க, ஆனால் புக்கில் வந்து 5 நாள் அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருந்தாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் கூகுளையும் யூஸ் பண்ணுங்கள். விக்கிபீடியாவில் நிறைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சோர்ஸ் வந்து ஆன்லைனில் நமக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஃப்ரீ சோர்ஸ் கூட நிறைய கிடைக்குது. ஸோ கொஞ்சம் வந்து இன்டர்நெட்டை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? கூகுளில் வந்து சர்ச் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க இல்லையா, அது எங்கேருந்து கேட்டிருக்காங்க, அதுக்கான பொருள் என்னன்றதை காட்டுற மாதிரி. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓரெழுத்து ஒரு மொழி படிக்கிறவங்க எல்லாருமே இந்த 42 ஓரெழுத்துக்கள் படிப்பீங்க, தெரிந்து கொள்வோம்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் மைனா அஞ்சனம்னு போட்டிருக்கான். இதே நீங்கள் கூகுளில் அப்படி சர்ச் பண்ணீங்க அப்படின்னா மைனா இருள், பசுமை, அஞ்சனம், கருமை, குற்றம், மலடு, மேகம், ஆடு, பாவம், எருமை, அழுக்கு, பிறவி, மலடுன்னு போட்டிருக்கான். அப்போ புக்கில் மையினா ஒரு வார்த்தை தான் கொடுத்துருக்காங்க. நம்ம புக்கை மனப்பாடம் பண்ணுங்க அப்படின்னா ஒன்று தான் நமக்கு தெரிஞ்சிக்க முடியும். இதே நீங்கள் கூகுளில் தேடினீங்கன்னா அதே மையன்றதுக்கு பல பொருட்கள் இருக்குது. அப்போ ஓர் எழுத்து ஒரு மொழியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கும் இவங்க புக்கில் ஒரு பொருள் கொடுத்துருக்காங்க, ஆனால் அந்த ஒரு எழுத்துக்கு பல பொருட்கள் இருக்குது. அந்த பல பொருட்கள் என்ன அப்படின்றத கொஞ்சம் வந்து சர்ச் பண்ணி ஒரு நோட்டில் எழுதி வந்து வச்சு அதையும் சேர்த்தே படிச்சுக்கோங்க. அப்படி தான் இவங்க கேள்வி கேட்குறாங்க. ரைட்டா? ஸோ ஒரு எழுத்து ஒரு மொழி இது வரைக்கும் நம்ம புக்கிலேருந்து தான் கேட்டிருப்பாங்க. ஆனால் புக்கிலேருந்து கேட்க மாட்டான்னு சொல்ல வரல, புக்கிலேருந்து கேட்கலாம், கொஞ்சம் அவுட்டருக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓர் எழுத்து ஒரு மொழி, மரபு தொடர், பழமொழி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கூகுளில் சர்ச் பண்ணுங்க, நிறைய வந்து கிடைக்குது. ஸோ அது எல்லாமே வந்து மேற்கோள் கூட பார்த்தீங்கன்னா நெட்டில் நிறைய அவைலபிளாக இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து சேர்த்து வந்து படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி கவர்மெண்ட் மெட்டீரியலும் வந்து இதுக்கு முன்னாடி கொடுத்தாங்க இல்லையா, அதில் இலக்கணத்துக்கு நிறையா வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம டெலிகிராம் கூட வந்து ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ வந்து கவர்மெண்ட் மெட்டீரியலுமே இந்த இலக்கண பகுதி கொஞ்சம் ரெஃபரன்ஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டா? கவர்மெண்ட் மெட்டீரியல் நிறைய தெரிஞ்சுக்கோங்க TNPSC படிக்கிறீங்கன்னா. ரைட்டா? அந்த ஃப்ரீ சோர்ஸுமே வந்து யூஸ் பண்ணி வந்து இலக்கணத்துக்கு படிச்சுக்கோங்க. அதே மாதிரி previous year question ஒரு 5000 கொஸ்டின் நம்ம ஷேர் பண்ணோம் இல்லையா, அது வந்து Tamil தகுதி தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகள், அதுலேருந்துமே வந்து இலக்கண பகுதிக்கு யூஸ் ஆகுது. ஆனால் அந்த கொஸ்டினை பார்த்துட்டு இந்த அளவுக்கு ஈஸியாக கேட்பாங்களா அப்படின்னு புரிஞ்சிக்க கூடாது. ஏன்னா அது வந்து Tamil தகுதி தேர்வு கேட்கப்பட்ட கேள்வி, அது ஜஸ்ட் பாஸ் பண்ணால் போதும், அதெல்லாம் கொஸ்டின் ஈஸியாக கேட்டிருக்கான். இப்போ நடந்து முடிந்த group 2A mains வந்து கட் ஆஃப்க்கு எடுத்துப்பாங்க, group 4உமே கட் ஆஃபுக்கு எடுத்துப்பாங்க. அப்படின்னும் பொழுது கட் ஆஃபுக்கு எடுத்துப்பாங்கன்னா அவங்க கொஸ்டின் வந்து ஈஸியாலாம் கேட்க மாட்டாங்க, டஃப்பாக தான் கேட்பாங்க. அப்போ டஃப்பாக கேட்குறாங்கன்னா அவங்க கேட்குற அளவுக்கு நம்ம படித்து தான் நம்ம வந்து பாஸ் பண்ண முடியும். ரைட்டா? ஸோ அதனால் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் யூஸ் பண்ணுங்கள், படிங்க, புரிஞ்சுக்கோங்க, அது யூஸ் ஆகும். ஆனால் அந்த மாதிரி வந்து இதில் இருக்கிறத மட்டும் கேட்பாங்க, இல்லை இது இந்த மாதிரி தான் கேட்பாங்க அப்படின்னு புரிஞ்சிக்க வேண்டாம். ரைட்டா? ஒரு ஐடியாவுக்கு மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ நடந்து முடிந்த group 2A தமிழும் வந்து நீங்கள் அந்த கொஸ்டின் பேப்பர் அனலைஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் எங்கெங்கே இருக்குது, பள்ளி பாடத்தில் எங்கெல்லாம் கவர் ஆகுது, இவன் எங்கே கேட்டிருக்கான், 10th கேட்டிருக்கானா, +1 +2 கேட்டானா, சிறப்பு Tamil கேட்டானா, வேறு எங்கேயாவது கேட்டானா, எங்கெல்லாம் கேட்டிருக்கான்னு இந்த group 2A question paper Tamil வந்து ஒரு மாடல் கொஸ்டினாக வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ரைட்டா? ஸோ இந்தளவுக்கு டஃப் கொடுத்து கேட்பான் அப்படின்னு நான் சொல்ல வரலை. ஆனால் இந்தளவுக்கு டஃப்பாக கேட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ அதனால் வந்து நீங்கள் ஓரளவுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் வச்சுட்டு ஓகே நமக்கு New syllabus என்னமோ ஈஸியாக தான் இருக்குது, ஆனால் கொஷின் வந்து இவன் டஃப்பாக தான் கேட்பான், அதுக்கேற்ற மாதிரி நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சு வந்து படிங்க. 9th point அதுதான் போட்டுருங்க. அது ஆக்சுவலாக சிலபஸ் சேஞ்ச் பண்ணோடனே எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி, ஆஹா சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, ரொம்ப ஈஸியாக, சும்மா இலக்கணம் பகுதி மட்டும் படித்தா போதும், 6 to 10 வரைக்கும் படித்தா போதும், புது புக்கு மட்டும் படித்தா போதும் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் வந்து இன்னமும் அதே மாதிரி மைண்டில் இருக்காதிங்க. நோட்ஸ் மெட்டீரியல் ரெடி பண்ணுறதுக்கே நாங்கள் பார்த்தீங்கன்னா நியூ புக்கு பார்க்குறோம், ஓல்டு புக்கை ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிறோம், சிறப்பு Tamil ஐ நம்ம எடுக்கிறோம், நிறையா கூகுளில் போட்டு பார்க்குறேன், யூடியூப்பில் போட்டு பார்க்குறேன், சில ஸ்டாண்டர்டான புக்லேருந்து கூட நாங்கள் ரெஃபரன்ஸ் எடுத்து தான் வந்து நோட்ஸே நாங்கள் ரெடி பண்ணுறோம். ரைட்டா? அப்போ நீங்கள் படிக்கும்போது அந்த மாதிரி தான் படிச்சாகணும். வெறும் ஸ்கூல் புக்கு மட்டுமே நமக்கு போதுமானது கிடையாது. பட் ஸ்கூல் புக்கிலேருந்து அதாவது ஒரு 100 கேள்வி கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன், 100 கேள்வி கேட்குறாங்கன்னா ஒரு 70% வந்து பள்ளி பாட புத்தகம் கேட்பாங்க. மீதி 30 கேள்விகள் அதை வந்து நம்ம பள்ளி பாட புத்தகத்தில் படித்து அதை புரிஞ்சு அட்டன் பண்ணுற மாதிரியும் இருக்கும், இல்லை அவுட்டர்லேயும் போகும். அப்போ அந்த 30 கேள்விக்கு நம்ம வந்து பயப்பட தேவையில்ல. அந்த 30 கேள்வி நம்ம படித்த நாலேஜை வச்சு அட்டன் பண்ணலாம். அல்லது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இப்போ இருந்தே நம்ம கஷ்டப்பட்டு படித்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்லாம் நம்ம தெரிஞ்சு படித்தோம்னா அது அட்டன் பண்ணலாம். ரைட்டா? ஸோ அப்படி தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸ்கூல் புக்லேருந்து ஒரு கேள்வி கூட கேட்க மாட்டாங்க, எல்லாமே அவுட்டர்லேயே போயிடுவாங்க, அப்படி இப்படிலாம் புரிஞ்சுக்க வேண்டாம். 100 கேள்வி கேட்குறான்னா அதில் 70 கேள்வி பள்ளி பாடத்தை பேஸ் பண்ணி தான் கேட்பான். மீதி 30 கேள்வி வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், டஃப்பாக தான் இருக்கும், கஷ்டமாக தான் இருக்கும். அந்த டஃப் கொடுக்குறதுக்கு நாம் எப்படி படிக்கலாம் அப்படின்றது தெரிஞ்சு படிங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு எழுத்து ஒரு மொழிக்கு ஒரு சொல் ஒரு எழுத்து கொடுத்து ஒரு பொருள் கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த பொருள் என்பது டைரெக்டாக கொடுக்கல. இப்போ உலகம், உலகம், பூமி அல்லது புவி அப்படின்னு சொல்கிறோம், வையம்னு சொல்கிறோம். வேறு அதே சொல்லுக்கு வேறு இலக்கிய சொற்கள் இருக்கும். நமக்கு சிலபஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சொல் பல பொருள் அப்படின்னு போட்டிருப்பான். ஒரு சொல் பல பொருள், அல்லது ஒரு சொல் இரு பொருள், அல்லது இரு பொருளுக்கு ஒரு சொல், இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இலக்கியம் சார்ந்த சொற்களை ஒன்று கொடுத்துட்றாங்க. ஆக்சுவலாக அதுலேருந்து நம்ம புரிஞ்சு அதுக்கு பதில் கொடுக்குற மாதிரி இருக்குது. அப்போ நிறைய இலக்கிய சார்ந்த சொற்கள் தெரிஞ்சதுன்னா ஈஸியாக அட்டன் பண்ணலாம். அப்போ இலக்கியம் படிக்கணும், இலக்கியத்துக்கு கீழே அந்த பொருள் கொடுத்துருப்பாங்களே அந்த சொல்லுக்கான பொருள், அதை நம்ம படிக்கணும். அப்படி இலக்கியம் படிக்கும்போது எல்லா இலக்கியமும் படித்து அந்த சொற்களுக்கான பொருள் படிக்கும்போது தான் தெரியும். ரைட்டா? ஸோ 7வது யூனிட்டுக்கு வந்து கொஷின் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய இலக்கியம் மட்டும் படித்தா இலக்கண பகுதிக்கு வந்து யூஸ் ஆகாது. அப்போ டோட்டலாக நியூ புக்கில் இருக்கக்கூடிய எல்லா இலக்கியமும் படித்து அதுக்கான பொருளை படிச்சிங்கன்னா அது வந்து இலக்கணத்துக்கு யூஸ் ஆகுது. புரியுதுங்களா? இலக்கியம் படிக்கும்போது அந்த எல்லா இலக்கியமும் படிச்சிங்கன்னா உங்களுக்கு இலக்கணத்துக்கு யூஸ் ஆகுது. ஸோ அதனால் அப்படி படிங்க. ஓகேங்களா? ஸோ எப்படி படிக்கணும்னு தெரிஞ்சு படிங்க, அதுதான்ப்பா மேட்ரு, வேறு ஒன்றுமே கிடையாது. ஓகேங்களா?
ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, ஈஸியாக அதான் சொன்னேன், ஈஸியாக கேட்பாங்கன்னு நினச்சிட்டு போயிட்டு எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து ஐயோ கஷ்டமாக கேட்டேன்னு புலம்பாமல் கஷ்டமாக தான் கேட்பாங்க. எக்ஸாம் tnpsc எக்ஸாம்னா இப்போ எல்லாம் இப்போ லாஸ்ட்டு 2 இயர்ஸாக அப்படி தான் கேட்டுட்ருக்கான். இந்த வருஷமும் ஈஸியாக கஷ்டமாக தான் கேட்பாங்க. New syllabus வந்து ஈஸியாக இருக்குது, ஆனால் கொஷின் கஷ்டமாக தான் கேட்பாங்க. அவங்க கஷ்டமாக கேட்டாலும் நான் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணி உள்ளே போயிடுவேன். அதுக்கு நான் கஷ்டப்பட்டு படிக்கிறேன், நல்லா ரிவிஷன் பண்ணுறேன், நிறைய வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து டெஸ்ட்டு வந்து போட்டு பாருங்கள். ஸோ இப்படி புரிஞ்சு படிங்க, மனசை மாற்றிக்கோங்க இப்போ இருந்தே, ஓகேங்களா? ஸோ அதான்பா, நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நிறைய ரிவைஸ் பண்ணுங்கள், நிறைய டெஸ்ட் வந்து போட்டு பாருங்கள். previous question நிறைய வந்து ஒரு முறை படித்து பார்த்துட்டு நீங்களும் கூட பார்க்காம அதை ஒரு டெஸ்ட்டை கூட போட்டு பாருங்கள். ஸோ நிறைய நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள், நிறைய டெஸ்ட் எழுதி பாருங்கள், படித்தது திரும்ப திரும்ப படிங்க. இலக்கண பகுதிக்கு அது நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு Tamil எல்லாமே இலக்கண பகுதி, மொழி ஆர்வம், மொழித்திறன் இதெல்லாம் சேர்த்தே வந்து நீங்கள் படிங்க. ஸோ அப்படி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக group 4 பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. அவங்க எவ்வளோ கஷ்டமாக கேட்டாலும் நம்மளால் வந்து ஸ்கோர் பண்ண முடியும், ரைட்டா? ஸோ group 4 தேர்வுக்கு இப்படி தான் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ இந்த விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணோம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது group 4 ப்ரிப்பேர் பண்ணுறது சஜஷன் தெரிஞ்சாலும் வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம winxclass Academy யில் group 4க்கான டெஸ்ட் பேட்சுக்கான அட்மிஷன் போயிட்டுருக்கு. மெட்டீரியலுமே நம்ம வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நான் இந்த விஷயம்லாம் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் இல்லையா, இந்த விஷயம்லாம் அப்சர்வ் பண்ணி தான் நான் நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு Tamil, கூகுள், யூடியூப்னு எல்லாமே பார்த்தீங்கன்னா சில ஸ்டாண்டர்ட் புக்குன்னு எல்லாம் வெரிஃபை பண்ணி தான் ஸோ அதை எல்லாமே ஆட் பண்ணி தான் உங்களுக்கு வந்து மெட்டீரியல் ரெடி பண்ணிட்டுருக்கேன். கண்டிப்பாக அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ விருப்பம் இருந்துச்சுன்னா நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு விவரங்கள்லாம் நம்ம யூடியூப் சேனல்லே வீடியோவை போட்டிருப்பேன். அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து ஷெடியூலும் கொடுத்துருப்பேன். ஸோ வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.